ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி மே இருபத்தி ஒன்றாம் தேதி சிறகடிக்க ஆசை சீரியலில் என்ன நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு இப்போ நம்ம பார்த்துடலாமா? மீனாவும் முத்துவும் சேர்ந்து கேக்லாம் கட் பண்ணிட்டாங்க. மீனாவையும் முத்துவும் பற்றி எல்லாரும் என்ன நினைக்கிறீங்க அப்படின்ற மாதிரி வந்து கேட்டிருக்காங்க. அதுக்கு ஒவ்வொருத்தவங்க அவங்க மனசில் எப்படி இருக்கோ அதை வந்து பாசிட்டிவாக மு மீனா முத்துட்ட பழகுறவங்க எப்போவுமே பாசிட்டிவாக தான் சொல்லுவாங்க. இந்த ரோகிணி, விஜயா, மனோஜ் இந்த மாதிரி வந்து சில்மிஷம் பிடிச்சவங்கலாம் என்ன பண்ணுவாங்க, அவங்கள பற்றி நெகட்டிவாக தானே சொல்லுவாங்க. அதே தான் வந்து நடந்திருக்கு. இந்த மாதிரி வந்து எல்லாரும் ஹாப்பியாக பேசிகிட்டு இருக்கும்போது அடுத்தது வந்து சந்திராவை வந்து பேச சொல்லி சொல்கிறாங்க ஸ்ருதி. அப்பா பார்த்து கையில் பேக்கோட அப்படியே வராரு சத்யா. சத்யாவை பார்த்ததுமே முத்துக்கு வந்து டென்ஷன் ஆகுது. ஆனால் மீனா வந்து அவரோட கையை வந்து நல்லா கெட்டியமாக பிடிச்சிக்கிறாங்க. ஆனால் வந்து முத்து வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமான புத்திசாலி இல்லையா? சத்யா வந்து நிற்கிற தோரணையிலேயே முத்து வந்து எதுக்காக சத்யா வந்திருக்காரு அப்படின்றத வந்து புரிஞ்சுக்கிறாரு. இவர் வந்து பார்த்தீங்கன்னா அண்ணாமலை வந்து வாப்பா உனக்கு ஏதோ ஸ்பெஷல் கிளாஸ் இருக்குன்னு சொன்னாங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. உடனே அதுக்கு சத்யா சொல்கிறாங்க, அதெல்லாம் முடிஞ்சிருச்சு மாமா, இன்னைக்கு எங்கள் அக்காவோட கல்யாண நாள், என் கையால் கிஃப்ட்டு கொடுக்கணுன்றதுக்காக தான் வந்தேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. உடனே வந்து பார்த்தீங்கன்னா மீனா வந்து வேண்டாங்க வேண்டாங்க அப்படின்ற மாதிரி வந்துட்டு இருங்க அவன்கிட்ட நானே பேசிக்கிறேன் அப்படின்ற மாதிரி முத்துட்ட வந்து சொல்கிறாங்க. ஆனால் முத்து வந்து ரொம்ப கூலாக வந்து சத்யா கையில் இருக்கிற கிஃப்ட்டை வந்து வாங்குறாங்க. வாங்கி அதில் இருக்கிற சாரி எடுத்து மீனா கையில் கொடுத்துட்டு அதில் இருக்கிற ஷர்ட்டை வந்து முத்து என்ன பண்ணுறாரு, அவர் போட்டுட்டு இருக்கிற ஷர்ட்டை கழட்டிட்டு உடனே இவர் வந்து போட்டுக்கிறாங்க. விஜயாவும் ரோகிணியும் ஏதோ பிரச்சனை நடக்க போகுதுன்னு நினைக்கிறாங்க. ஆனால் முத்து வந்து ரொம்ப கூலாக வந்து டீல் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் இவர் வந்து மாலை வேற வாங்கிட்டு வந்திருக்காரு. பார்த்தீங்களா, நீங்கள் யாராவது மாலை மாற்றிட்டு வந்தீ வா வாங்கிட்டு வந்தீங்களா, என்னோட மச்சான் தான் வந்து வாங்கிட்டு வந்திருக்கான், வா மீனா அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் மாலைலாம் மாற்றிக்கிறாங்க. எனக்கு பிடிச்ச மாதிரி கிஃப்ட்டை வந்து என் மச்சான் வந்து வாங்கிட்டு வந்திருக்கான், உனக்கு நான் ஏதாவது கொடுக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு உடனே வந்து கேக் எடுத்து வாய்க்குள்ளாரே திணிக்கிறாரு. அப்படியே சத்யா வந்து முத்து பயங்கரமாக முறைக்கிறாரு. ஆனால் முத்து வந்து பார்த்தீங்கன்னா நீ யாருடா சில்லுவண்டு அப்படின்ற மாதிரி முத்து வந்து நடந்துக்கிறாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எல்லாருமே கிளம்பி போகிறாங்க. லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா சத்யா வந்து கீழே இறங்கி வரும்போது அப்போ தான் முத்து வந்து சொல்கிறாரு, என்ன நீ வந்து நினச்சது எதுவுமே இங்கே நடக்கல, இல்லை உன்னை பார்த்ததும் நான் வந்து டென்ஷன் ஆவேன் கத்துவேன்ற மாதிரிலாம் நீ நினச்சிட்டு இருந்த, ஆனால் நீ எந்த நோக்கத்தோடு இங்கே வந்திருக்கன்றது எனக்கு நல்லாவே தெரியும், சரியா? இதே நீ வந்து உழைச்சி சம்பாரித்த காசாக இருந்தால் நிஜமாவே உனக்கு நீ வாங்கிட்டு வந்த மாலையை உனக்கே வந்து நான் போட்டிருப்பேன். ஆனால் இந்த காசை நீ எப்படி சம்பாரிச்ச என்னன்றது எனக்கு நல்லா தெரியும். இருந்தாலும் என் பொண்டாட்டி மனசு கஷ்டப்படுன்றதுக்காக தான் நான் எந்த பிரச்சனையும் பண்ணாமல் அவள் மனசுக்கு பிடிச்ச மாதிரி நான் நடந்துக்கிட்டேன். இன்னொரு தடவை என்னை பற்றி தெரிஞ்சு தெரிஞ்சு தேவையில்லாமல் என் விஷயத்தில் வந்து குறுக்க வந்துட்டு இந்த மாதிரிலாம் ஏதாவது படம் காட்டிகிட்டு இருந்தேன்னு வையேன், அதுக்கப்புறம் வந்து கை மட்டும் இல்லை காலையும் சேர்த்து உடச்சி விட்டுருவேன், பார்த்து எப்படி நடந்துக்கணுமோ அப்படி நடந்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு மிரட்டி அனுப்பி விடுறாரு சத்யாவை. சத்யா அப்படியே பயங்கர ரவுடி மாதிரி முறைச்சிட்டு வராப்புல. மீனா வந்து இதை கேட்டுகிட்டே தான் இருக்காங்க.
அதுக்கப்புறம் நீ வா மீனா நம்ம போகலாம் அப்படின்ற மாதிரி வந்து மீனாவை கூட்டிகிட்டு மேலே வந்துடுறாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ரோகிணி வந்து ஹாட் வாட்டர் வச்சுட்ருக்காங்க கிச்சனில். அப்போ விஜயா வந்து வராங்க. வாங்க ஆண்டி உங்களுக்கும் தண்ணி வேணுமா அப்படின்றாங்க. அதெல்லாம் ஒன்றும் வேண்டாமா, இந்த மீனாவும் முத்துவும் பார்த்தியா என்னமோ சாதிச்ச மாதிரி கல்யாண நாளெல்லாம் வேற கொண்டாடிட்டாங்க. அந்த ஃபங்க்ஷனு எல்லாமே நல்லா தான் இருந்தது. ஆனால் எனக்கு ஒரே ஒரு குறை தான், இந்த மீனாவோட அம்மா ஸ்ருதியோட அம்மாலாம் எல்லா விசேஷத்தில் எல்லாத்துலேயுமே கலந்துக்கிறாங்க. ஆனால் உங்கள் வீட்டில் இருந்தால் யாருமே வர்றதில்ல, என்ன பண்ணுறது? உங்கள் அப்பாவும் வேற இப்போ இக்கட்டான சூழ்நிலையில் இருக்கார். உங்கள் அம்மா இருந்திருந்தாவது உங்கள் அம்மாவாவது வந்திருப்பாங்க. ஆனால் அவங்களும் வந்து நோய்வாய்ப்பட்டு சின்ன வயசுல இறந்துட்டாங்கன்னு நீ சொல்கிற, இப்போ என்ன பண்ணுறது? ஆனால் எல்லாத்துக்கும் வந்து உங்கள் அப்பா அம்மா இவங்கெல்லாம் வந்துட்டு போயிட்டு இருந்தா நல்லா இருக்கும்ல. எனக்கு அந்த ஒரு விஷயத்த நினைக்கும் போது தான் எனக்கு கஷ்டமாக இருக்குது. சரி இருக்கட்டும் விடு, நல்லபடியாக சீக்கிரமாக உங்கள் அப்பா ஜெயிலேருந்து வந்தால் சரிதான் அப்படின்ற மாதிரி விஜயா வந்து சொல்லிட்டு போயிடுறாங்க. இந்த மாதிரி உங்கள் அம்மா இறந்துட்டாங்கன்னு சொன்னல அப்படின்னு சொன்னது ரோகிணிக்கு வந்து ஒரே ஃபீலிங்ஸ் ஆகிடுது. உடனே அவங்க அம்மாவுக்கு வந்து கால் பண்ணுறாங்க. அவங்க அம்மா வந்து எப்படி இருக்க கல்யாணி, நல்லா இருக்கியா அப்படின்ற மாதிரிலாம் கேட்குறாங்க. நீ எப்படிம்மா இருக்க, நல்லா இருக்கியா அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. நல்லா இருக்கேன் அம்மா, உன் குரல் ஏன் ஒரு மாதிரி இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. கிருஷ்ணா நல்லா இருக்கானா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. நாங்கள் நல்லா தாண்டி இருக்கோம், என்னாச்சு சொல்லு அப்படின்னு சொல்லி சொல்லும் போது, இல்லை இன்னைக்கு வந்து மீனாக்கும் முத்துக்கும் கல்யாண நாள், ஸ்ருதியோட அம்மா மீனாவோட அம்மா எல்லாருமே வந்திருந்தாங்க அப்படின்னு சொல்லி சொல்லும் போதே புரியுது கல்யாணி, உனக்கும் நான் எல்லாத்துக்கும் வரணும் பார்க்கணுன்லாம் இருக்கும்ல, எனக்கும் இருக்குதான், என்ன பண்ணுறது, நீ வாழ்கிற வாழ்க்கையை வந்து பார்க்கணுன்னு எனக்கு ஆசையாக தான் இருக்குது. ஆனால் சு சூழ்நிலை வந்து இப்போ சரியில்லையே, என்ன பண்ணுறது, விடு எல்லாமே சரியாக போயிடும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. உடனே ரோகிணி வந்து சொல்கிறாங்க, நான் இந்த வாரம் ஊருக்கு வரேம்மா, ஊருக்கு வந்து உன்னையும் கிருஷ்ணையும் பார்த்துட்டு வரேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்கும் போதே மனோஜ் வர்ற மாதிரி தெரியுது. உடனே ரோகிணி வந்து ஃபோனை கட் பண்ணிடுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பாட்டி வந்து முத்துவையும் மீனாவையும் கூப்பிடுறாங்க. எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா திருஷ்டி சுற்றுறதுக்கு. உடனே விஜயா வந்து ஆமாம் இதுக்கெல்லாம் வேற திருஷ்டி சுற்றணுமா, அப்படி பார்த்தா நீங்களும் எல்லாரும் போங்க, ஸ்ருதி ரோகிணி நீங்கள்லாம் போய் நில்லுங்க, உங்கள் மேலே தான் வந்து திருஷ்டி பட்டிருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அது என்ன இதில் கூட வந்து மீனாவுக்கு எதுவும் நான் தனியாக செய்யக்கூடாதா, இதில் கூட நீ எல்லாரையும் வந்து அப்படி தான் பேசுவியா அப்படின்ற மாதிரி வந்து பாட்டி வந்து திட்டுறாங்க. அப்படி இல்லத்த, இப்போ ரோகிணி வந்து பார்த்தீங்கன்னா ரோகிணியும் மனோஜும் சேர்ந்து பிஸ்னஸ் ஆரம்பிக்க போகிறாங்க. ஸ்ருதியும் கை நிறைய சம்பாதிக்கிறா, அப்போ அவங்க மேலேயும் தானே வந்து கண்ணுப்படும், அதனால தான் சொல்கிறேன் அப்படின்ற மாதிரி சொன்னதும் சரி சரி மொத்த குடும்பத்துக்குமே சுற்றி போட்டலாம், அண்ணாமலை நீயும் வா, விஜயா நீயும் வா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எங்களுக்கு எதுக்குமா அப்படின்றாரு அண்ணாமலை. பின்ன என்னடா மூணு பசங்களை பெற்று வளர்த்து கல்யாணம் பண்ணி இப்போ மூணு குடும்பமும் எல்லாம் ஒன்றா மே இருக்காங்க, அது எல்லாத்தையும் வந்து ஒரு கூட்டு குடும்பமாக இருந்து நீ நடத்திட்டு இருக்க, உங்கள் மேலேயும் தான் வந்து எல்லாரோட கண் திருஷ்டியும் பட்டிருக்கும், அதனால எல்லாருக்குமே சேர்த்து சுற்றி போடுற சரியா அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க.
விஜயா வந்து வார்த்தைக்கு வார்த்தை ஸ்ருதி நல்லா பெரிய இடத்து பொண்ணு, ரோகிணி வந்து பார்லர் வச்சிருக்கா அப்படி இப்படின்லாம் சொல்லும்போது உடனே வந்து பார்த்தீங்கன்னா பாட்டி அதுக்கும் நல்லா தான் திட்டி விடுறாங்க. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா விஜயாவுக்கு வந்து புத்தி வராதுன்றது வேற விஷயம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சரி மீனா நீ வா, நம்ம ரெண்டு பேரும் மேலே போய் தூங்கலாம், நான் பாயெல்லாம் எடுத்துகிட்டு போகிறேன், நீ வந்து தண்ணி எடுத்துகிட்டு வா அப்படின்ற மாதிரி வந்து முத்து வந்து சொல்லிட்டு போகிறாரு. பாட்டியும் அண்ணாமலையும் அதை வந்து கவனிச்சுட்டே இருக்காங்க. அப்போ வந்து அண்ணாமலை வந்து சொல்கிறாங்க, இன்றைக்கி வந்து நீ மாடியில் தூங்க வேண்டாம், நீங்கள் ரெண்டு பேரும் போய் எங்கள் ரூமில் படுத்துக்கோங்க அப்படின்ற மாதிரி அண்ணாமலை சொல்கிறாங்க. விஜயா நம்ம ரெண்டு பேரும் இங்கே ஹாலில் படுத்துக்கலாம் அப்படிங்கும்போது, ஐயோ வெயிலில் எப்படிங்க வெளியில் படுக்க முடியும், வேர்க்கும் அப்படின்ற மாதிரிலாம் சொல்கிறாங்க. உடனே முத்து வந்து சொல்லிடுறாரு, அப்பா எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, நீயும் அம்மாவும் வந்து உள்ளே தூங்குங்க, உன்னால் வந்து இந்த வெளியிலலாம் படுக்க முடியாது, எங்களுக்கு அது பிரச்சனையே கிடையாது, அப்படியே மேலே சிலு சிலு சிலுன்னு காற்று வரும், நானும் அவளும் அங்கேயே தூங்கிப்போம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. உடனே ரவி வந்து சொல்கிறாரு, வேணாண்டா இன்னைக்கு வந்து என் ரூமை நீ யூஸ் பண்ணிக்கோ, ஸ்ருதி உனக்குன்னு ப்ராப்ளம் இல்லைல்ல அப்படின்ற மாதிரி வந்து கேட்குறாரு ரவி. எனக்கெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லை, நான் ஹாலே படுத்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அதே இந்த டக்கால்ட்டி ஜோடி இருக்குல்ல மனோஜ் ரோகிணி, வா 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 தூக்கம் வருது நம்ம போயிடலாம் அப்படின்னு சொல்லும்போது உடனே முத்து சொல்கிறாங்க, பாத்தியா பாட்டி எங்கே அவன்கிட்ட ரூம் கேட்டுருவோமோன்னு சொல்லிட்டு ஓடுறான் பாரு அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. உடனே வந்து பார்த்தீங்கன்னா முத்து வந்து சொல்கிறாரு, எனக்கு யாரோட கருணையும் தயவு எதுவுமே வேண்டாம், நாங்கள் பாட்டிக்கு நாங்கள் போய் மாடியில் போய் தூங்குறோம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு போயிடுறாங்க. அப்புறம் வந்து மீனா வந்து கிச்சனில் இருக்கும்போது ஸ்ருதி வந்து டென்ட் கொண்டு வந்து கொடுத்துட்டு போகிறாங்க, யூஸ் பண்ணிக்கோங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு போகிறாங்க. அதுக்கப்புறம் அந்த டென்ட்டை தூக்கிட்டு அப்படியே வெக்கப்பட்டுட்டே மீனா மாடிக்கு வர முத்து வந்துட்டு, ஆஹா இன்னைக்கு என்ன ஒரே விசேஷமா அப்படின்ற மாதிரி வந்து முத்துவும் சொல்ல, இவங்க ரெண்டு பேருக்குள்ளார அழகான ரொமான்ஸ்லாம் அப்படியே பாட்டு பாடுறது என்ன அப்படின்னு சொல்லிட்டு நிலாவை ரசிச்சுட்டே ரெண்டு பேரும் வந்து படுத்துட்டு இருக்காங்க. ஆக மொத்தம் முத்து மீனாவோட கல்யாண நாள் வந்து நல்லா சிறப்பாகவே முடிஞ்சிருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா அடுத் அன்னைக்கு நைட் வந்துட்டு அண்ணாமலை ரூமுக்கு பாட்டி வந்து வராங்க. பாட்டி வந்து வந்துட்டு அண்ணாமலை கிட்ட சொல்கிறாங்க, முத்துவும் மீனாவும் மட்டும் இந்த மாதிரி தனியாக படுக்கிறது எனக்கு கஷ்டமாக இருக்குப்பா, ஏன்னா மூணு பேருமே புதுசாக கல்யாணம் ஆனவங்க தானே, அந்த ரெண்டு ஜோடி மட்டும் ரூமில் தூங்கும் போது முத்து மீனா மட்டும் இப்படி தனியாக படுக்கிறது எனக்கு கஷ்டமாக இருக்குது, ஒன்று பண்ணு மேலே வந்து ரூம் போட்டுரு அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க பாட்டி. உடனே விஜயா சொல்கிறாங்க, ஸ்ருதியோட அம்மாவும் இதே தான் அத்தை சொன்னாங்க, ஆனால் இவர் வந்து பிரச்சனை பண்ணாரு, இப்போ கூட அவங்களே ரூம் போட்டு தரேன்னு சொன்னாங்க தெரியுமா அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க விஜயா. உடனே அண்ணாமலை வந்து திட்டுறாங்க, அவங்க சொன்னாங்க இல்லைன்னு சொல்லலை, ஆனால் அதை எப்படி சொன்னாங்கன்றது ஒரு விஷயம் இருக்குல்ல, அவங்க வந்து எகத்தாளமாக சொன்னாங்க அப்படின்ற மாதிரி அண்ணாமலை சொல்கிறாங்க. உடனே பாட்டி வந்து சொல்கிறாங்க, ஆமாம் ஆமாம் நானும் கவனித்தேன், அந்த பொம்பளை ஒரு மார்க்கமாக தான் பேசுது, இருக்கட்டும் பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி பாட்டி சொல்கிறாங்க. நான் ஊருக்கு போயிட்டு பணம் அனுப்புகிறேன், நீ முத்துக்கும் மீனாக்கும் மேலே வந்து ரூம் கட்டி கொடுத்துட்டுப்பா அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அதெல்லாம் வேணாம்மா நான் பார்த்துக்கிறேன் அப்படின்றார் அண்ணாமலை. நான் சம்பாரித்து யாருக்கு என்ன பண்ண போகிறேன், என் பேர பிள்ளைங்களுக்கு தான் எல்லாமே, அதனால நான் ஊருக்கு போயிட்டு பணம் அனுப்புகிறேன், முதல்ல அவங்க ரெண்டு பேருக்கும் மாடியில் வந்து ரூம் வந்து ஏற்பாடு பண்ணு அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க.
அதுக்கப்புறம் நாளைன்னு காட்டும்போது பார்த்தீங்கன்னா பாட்டி வந்து ரூல்ஸ் போட்டுடுறாங்க. இந்த மாதிரி வந்து வாரத்துக்கு ஒரு ஜோடி வந்து ரூமில் தங்கணும், ஒரு ஜோடி வந்து வெளியில் ஹால் வந்து தூங்கணும், ரூம் வந்து மேலே கட்டுற வரைக்கும் அப்படின்ற மாதிரி பாட்டி வந்து சொன்னதும் முதல் ஜோடி வந்து யார் ஹாலில் படுக்கணும்னு பார்த்தீங்கன்னா மனோஜும் ரோகிணியும் தான். வழக்கம் போல் அவங்க ரெண்டு பேரும் சினுங்கிட்டே வராங்க. உடனே வந்து மீனா வந்து பாட்டிகிட்ட சொல்கிறாங்க, இதெல்லாம் எதுக்கு பாட்டி, வேணாம் பாட்டி, நாங்கள் பாட்டிக்கு நாங்கள் எப்பவும் போல் மாடியிலே படுத்துக்கிறோம் அப்படிங்கும்போது, அப்படியெல்லாம் இல்லைம்மா, நான் சொல்கிறத நீ கேளுன்ற மாதிரி பாட்டி வந்து மீனாட்ட வந்து சொல்கிறாங்க. இதோட இன்னைக்கு எபிசோட முடிச்சிருக்காங்க. இனி அடுத்தடுத்து என்ன நடக்க போகுதுன்றதை வர்ற எபிசோட்ஸை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ தொடர்ந்து வீடியோஸ்க்கு நம்ம சேனல் எப்பயும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானில் ஆல் சிம்பிள் கிளிக் பண்ணிக்கோங்க. கூடவே இந்த ப்ரிவ்யூ பற்றின உங்களோட கருத்துக்களை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். Thank you.